அருளின் காலத்துல இருபத்தி ஒன்றாவது நாள்ல நாம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். சரி, இன்றைக்கு இந்த பாடல் வரி ஆஹ் என் மனது ரொம்ப தொட்டதா இருந்துச்சு. அதனால காயங்களும் எதற்காக, கண்ணீரும் எதற்காக, கசையடிகள் எதற்காக, வசை மொழிகள் எதற்காக, என்னென்ன கேள்வி கேட்டும் மௌனம்தான் உன் மொழியா. காயங்களும் எதற்காக, கண்ணீரும் எதற்காக? ஏன் இந்த வார்த்தையை இன்றைக்கு நான் எடுக்கிறேன் அப்படின்னா, நாம் இங்க படிக்கிறோம் பாருங்க, இயேசுவை வந்து வீரர்கள் எப்படி ஏளனம் செஞ்சாங்க அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்றேன். அவருடைய ஆடைகளை உரிந்து கருஞ்சிவப்பு நிறமுள்ள தளர் அங்கியை அவர்களுக்கு அணிவித்தார்கள். அவருக்கு ஒரு முள்முடி பின்னி அவரது தலையின் மேல் வைத்து அவரது வலக்கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன் முழந்தாள் படியிட்டு யூதர்களின் அரசன் வாழ்க என்றார்கள். அந்த வாழ்க அப்படின்னு சொன்னதுல கூட அது உண்மையான வாழ்த்து இல்ல, ஒரு இகழ்ச்சி. எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்க. இந்த முள்முடிய வைக்கும் பொழுது அது வந்து நெற்றியில பட்டு அந்த மண்டைக்குள்ள புகுந்து வலியில வேதனையில ரத்தம் வரும்பொழுது அவர் அம்மா அப்படின்னு துடிக்கும் பொழுது அன்னை மரியாளின் மனநிலை எப்படி இருந்திருக்கும், அதை நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியல பாருங்க. குற்றமே இல்லாத மகன், ஆனாலும் எல்லா கேவலமும் பட்ட பிறகு கூட தந்தை கடவுளின் ஒரு விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக வந்து நிக்கிற அந்த மகன் இப்படி வந்து குற்றம் இல்லாதவர்களுக்காக குற்றவாளியாக, பாவமே இல்லாம பாவிகளுக்காக இந்த பழிபாவத்தை ஏற்றுக்கொண்ட இந்த மகனின் நிலையை பார்த்து அன்னமரியாள் ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கு அதாவது கேவலப்படுத்தப்படுற ஒரு விஷயம் வந்து நாட்டுல ரொம்ப நடக்குது. எப்படின்னா, ஒரு பெண்ணை பழி வாங்கணும் அப்படின்னா அது எவ்வளவு கேவலமான ஒரு செயல் செய்யறாங்க அப்படின்னா, கூட்டமா சேர்ந்து அந்த பெண்ணுக்கு வந்து பிடிக்காத அஹ் முறையில அந்த பெண்ணோட வந்து அஹ் உறவு வச்சுட்டு அந்த பெண்ணை அதுக்கும் பிறகு நிர்வாணமாக நடத்தி கொண்டு வருகின்ற எத்தனையோ மனிதர்களை, எத்தனையோ வீடியோஸை நம்ம பார்த்திருக்கிறோம். இது வந்து இதை விட ஒரு ஒரு மனிதனை, ஒரு பெண்ணை, ஒரு சமுதாயத்தை கேவலப்படுத்துற நிலை இந்த நாட்டுல நடக்கவே நடக்காது. ஆனா நம்ம இந்தியாவுல நடக்குது, தமிழ்நாட்டுல நடக்குது. மனிதர்களை வந்து ஆஹ் ஆடை ஆடையில தான் வந்து ஒரு மனிதனை வந்து நம்ம அதிகமா வந்து கேவலப்படுத்த முடியும். இன்றைக்கு வந்து ஃபேஷன் அப்படின்ற பேர்ல வந்து உம் அரைகுறை ஆடை அணிகிற ஆண்கள் பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களை அவமானப்படுத்துறதுக்காக வேண்டி ஆடையே வந்து கழட்டிட்டு கேவலமா வந்து வீதிகள்ல கொண்டு வர்றது, இது மாதிரியான செயல்கள் இன்றைக்கு நாட்டுல ரொம்ப நடக்குது.
இந்த அவமானப்படுத்துதல், கேவலப்படுத்துதல் அப்படின்றத நினைக்கும் பொழுது எத்தனையோ எனக்கு வந்து இந்த எத்தனையோ வழக்குகள் நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் இருக்கிற எத்தனையோ வழக்குகள் எனக்கு ஞாபகம் வருது. அதெல்லாம் வந்து வெளிப்படையா எனக்கு சொல்றதுக்கு கூட ஆஹ் ரொம்ப நல்ல ஒரு ஃபீலிங் இல்லை. அதனால அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக, பாதிக்கப்பட்ட ஆண்களுக்காக, சமுதாயத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக மற்ற மனிதர்களால அவமானப்பட்டு நிற்கின்ற ஆண்கள் பெண்களுக்காக இன்றைக்கு நாம சிறப்பா ஜெபிக்கலாம். மீண்டும் பயணம் தொடரட்டும்.